ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஃபஜ்ர் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய வேதமாகிய திருமறை குர்ஆனுடைய வசனங்களையும் நபிகளார் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது இங்கு ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல நபிமார்களுடைய பிரச்சாரத்துடைய அந்த யுக்தியை திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒவ்வொரு நபிமார்களும் தாங்கள் அனுப்பப்பட்ட சமுதாயத்துக்கு எவ்வாறு பிரச்சாரம் செய்தார்கள், அப்படி பிரச்சாரம் செய்யும் பொழுது அந்த சமுதாயம் அவர்களுக்கு எவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தார்கள், அந்த நெருக்கடிகளை எல்லாம் அந்த நபிமார்கள் பொறுத்து கொண்டு இறுதியில் அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பன போன்ற ஏராளமான வரலாற்று செய்திகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதுல ரொம்ப சிலாகித்து நிறைய வரலாறுகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான்னு சொன்னா அது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா நபியுடைய பிரச்சாரம், அவருடைய அந்த வரலாற்று சம்பவங்கள் திருமறை குர்ஆன்ல பல்வேறு அத்தியாயங்கள்ல பரவி இருக்கு. அதுல குறிப்பாக நீங்க கொடுங்கோல் மன்னன், சர்வாதிகாரி, ஆணவக்காரன், அகம்பாவக்காரன், என்னை விட்ட வேறு யாரும் கிடையாது, நான் தான் மிகப்பெரிய கடவுள் என்றெல்லாம் சொன்ன ஃபிரௌனிடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, போய் பிரச்சாரம் பண்றாங்க. அல்லாஹ்வே அப்படிதான் சொன்னான். அவன் ரொம்ப ஆட்டம் போடுறான், அழிச்சாட்டியம் பண்றான், ஆணவக்காரனா இருக்கிறான், அவனிடத்துல போய் நீங்க என்ன செய்யுங்க, சத்தியத்தை எடுத்து சொல்லுங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூசா நபியை தூதராக தேர்ந்தெடுத்து அனுப்புகிறான்.
மூசா நபிக்கு ரெண்டு பணி, மூசா நபிக்கு ரெண்டு வேலை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏகத்துவத்தை எடுத்து சொல்லணும். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஏன்னா அவன் வந்து என்ன செய்யறான், நான் தான் கடவுளுங்கிறான். கடவுள்னா சும்மா சாதாரண சொல்ல, அனா ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் மிகப்பெரிய கடவுள் அப்படிங்கிறான். அப்ப அவனிடத்துல போய் சொல்லுங்க, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த ஏகத்துவத்தை சொல்ல சொல்லி அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது என்ன, அவன் ஒரு பெரிய சமுதாயத்தை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான், பனி இஸ்ராயில். இந்த சமுதாயத்தை ரிலீஃப் பண்ணணும், அவனிடமிருந்து அவர்களை நீங்க பாதுகாக்கணும். அடிமைப்படுத்தப்பட்ட பாதிப்புக்குள்ளான சமுதாயத்தையும் இந்த கொடுங்கோல் மன்னனிடமிருந்து நீங்கள் மீட்டெடுக்கணும் என்ற ரெண்டு பணி. இந்த ரெண்டு பணி என்ன செய்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக சிறப்பாக செவ்வனே செய்து முடிக்கிறார்கள். அந்த வரலாற்று சம்பவத்தை அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன்ல சூரா ஆராஃப் 7வது அத்தியாயத்துல 104வது வசனத்திலிருந்து அப்படியே தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கிறான். இன்னைக்கு சில வசனங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபிரௌனிடத்துல மூசா நபி உரையாடுறாங்க. ஃபிரௌனிடத்துல மூசா நபி உரையாடுறாங்க. அதுக்கு ஃபிரௌன் என்ன சொன்னா, அந்த சபையில இருந்த ஃபிரௌனுடைய பிரமுகர்கள், அந்த தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்க என்ற செய்தியால் என்ன செய்றான், சூரா ஆராஃப் 7வது அத்தியாயம் 104வது வசனத்துல ஆரம்பிக்கிறான். இந்த ஸ்டைலே நீங்க பார்க்கணும். ஃபிரௌன்ட்ட போய் எப்படி பேசுறாங்க மூசா நபி, அவனை எப்படி எதிர்கொள்றாங்க. ஏன்னா ஆரம்பத்துல பயப்படுறாங்க. மூசா நபி என்ன செய்யறாங்கன்னா போறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு கொலை குற்றச்சாட்டு இருக்கு. இன்னும் சொல்வதாக இருந்தா மூசா நபி அவனிடத்து தான் வளர்ந்தார்கள், அவன் தானே எடுத்து வளர்த்தான். அப்ப அந்த அடிப்படையில இந்த கொலை குற்றச்சாட்டு இருக்குது, பயப்படுறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்றான், அவர்களோடு அவருடைய சகோதரர் யாரு, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சேர்த்து அனுப்புறான். அல்லாஹ் ரெண்டு பேர் தான் போறாங்க. போய் ரொம்ப போல்டா மூசா நபி இடத்துல இருந்த அந்த ஏற்றத்தாழ்வு பயம், அந்த தாழ்வு மனப்பான்மைலாம் இருந்துச்சு. அல்லாஹ் என்ன செய்யறானா, நீங்க பயப்படாதீங்க, நான் உங்களோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல வகையில அல்லாஹ் அவங்கள வந்து அவருடைய உள்ளத்தில் இருந்த அந்த தாழ்வு மனம், ஏன்னா பேசவும் தெரியாது அவங்களுக்கு, அவங்களுக்கு திக்குவாய் கொஞ்சம் திணறுவாங்க, இறைவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க துவாலாம் செஞ்சாங்க. ரப்பி ஷஹலி ஓ யஸ்ஸிர்லி அம்ரி ஓஹுலுல் உக்கத்தத்தம் லிசானி யஃப்கஹு கௌலி, என்னுடைய வாயில் இருக்கக்கூடிய நாவில் இருக்கக்கூடிய முடிச்சி நீ அவிழ்த்து விடு, அப்போதான் அவங்க தெளிவா புரிஞ்சுக்குவாங்க. இப்படிலாம் துவா செய்யறாங்க. அல்லாஹ் என்ன செய்றான், எல்லாத்தையும் களைஞ்சி போய் நேரா பேச சொல்றான். சபையில போய் நிக்கிறாங்க. ஃபிரௌனுடைய அந்த சபையில போய் நிக்கிறாங்க. நின்று பேசுறாங்க பாருங்க. இந்த வார்த்தையை பாருங்க, ஒவ்வொன்றும் கவனிக்கணும், சும்மா மேலோட்டமா பார்த்துட்டு போயிடக்கூடாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ஃபிரௌனிடத்துல மூசா எப்படி பேசுறாங்க என்பதை மிக தெளிவா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஓ கால மூசா, மூசா கூறினார், யா ஃபிரௌன், ஃபிரௌனே, இப்படிதான் கூப்பிடுறாங்க, யா ஃபிரௌனு இன்னி ரசூலும் மிர் ரப்பில் ஆலமீன். நான் யார் தெரியுமா? அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுடைய தூதராவேன் அப்படிங்கிறாங்க. போன உடனே தான் அகிலங்களின் இறைவனுடைய தூதர் நான் என்று மூசா கூறினார். அப்ப அடுத்தது பேசுறாங்க, ஹகீகுன் அலா அல்லா அகூல அலல்லாஹி இல்லல் ஹக் கத் ஜேதும் பி பையினத்தி மிர் ரப்பிக்கும் ஃபஅர்சில் மைய பனி இஸ்ராயீல். மூசா நபி சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது உண்மையை தவிர எதையும் நான் கூறாமல் இருப்பது கடமையாகும். அல்லாஹ் குறித்து உண்மைத்தான் நான் சொல்லணும், உண்மை தவிர வேறு எதையும் நான் சொல்லக்கூடாது என்பது என்னுடைய கடமை. உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான சான்றை உங்களிடம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். அல்லாட்டேந்து அவன் கடவுளுங்கிறான். மூசாபி சொல்றாங்க, உங்களுக்கு இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், அந்த இறைவனிடமிருந்து நான் தெளிவான சான்றை கொண்டு வந்திருக்கிறேன் சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, எனவே இஸ்ராயலின் வழித்தோன்றர்களை என்னுடன் நீ அனுப்பிவிடு. போட்டாங்களா? வழித்தோன்ற உன்னுடைய இஸ்ராயல் இருக்காங்களே இல்லையா, இஸ்ராயலோட வழித்தோன்றர்கள் இவங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற இவர்களை என்னோடு அனுப்பிவிடு. ரெண்டு இதையும் சொல்லிடுறாங்க. அடுத்தது அவன் கேட்கிறான், யாரு? ஃபிரௌன் கேட்கிறான். எப்படி கேட்கிறான் பாருங்களேன். கால இன் குந்த ஜிஅத பி ஆயத்தின் ஃபஅதி பிஹா இன் குந்த மின சாதிகீன். நீ அகிலங்களின் இறைவனுடைய தூதர்ங்கிறியப்பா, ஏதாவது சான்றோடு வந்திருக்கிறியா? என்ன சான்று இருக்குது, என்ன அற்புதம் இருக்குது? அவன் கேட்கிறான், நீர் ஏதேனும் அற்புதத்துடன் வந்திருந்தால் அதில் உண்மையாளராக இருந்தால் அதை கொண்டு வருவீராக அப்படின்னு அவன் கேட்கிறான் என்று ஃபிரௌன் கூறினான். அப்ப அடுத்தது பாருங்க, ஃபஅல்கா அசாஹு ஃபஇதாஹிய சுபானும் முபீன். அப்போது அவர் தனது கைத்தடியை போட்டார். அல்லாஹ் சான்றா என்ன செய்யறான்? அற்புதமா மூசா நபி ஒரு கைத்தடி வைப்பாங்க, அதை நீங்க போய் போடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். உடனே மூசா நபி என்ன பண்றாங்கன்னா கைத்தடி அப்படி தூக்கி போடுறாங்க. எல்லா சபையே பார்த்துட்டு இருக்குது. அந்த கைத்தடியை போட்ட உடனே அது வந்து பெரிய பாம்பாக மாறிவிட்டது. அதாவது கண் முன்னாடி அற்புதத்தெல்லாம் நிகழ்த்துறான். சபை அப்படி ஸ்டன் ஆகி நிக்குது. என்னடா கைத்தடியை போடுறாரு, அது பாம்பா மாறுது அப்படின்ட்டு பாக்குறாங்க. அடுத்தது இன்னொரு அற்புதத்தை பண்றாங்க. என்ன அற்புதம் பண்றாங்க? وَنَزَعَ يَدَهُ فَإِذَا هِيَ بَيْضَاءُ لِلنَّاظِرِينَ. தமது கையை அக்குள் பகுதியிலிருந்து வெளியெடுத்தார். இந்த கையை என்ன செய்றாங்க, இப்படி வச்சுக்கிட்டு வெளியே எடுக்கிறாங்க.
அப்படியே பிரகாசமாகுது. கை என்ன ஆகுது? அந்த கை அப்படி பிரகாசமாகுது. பார்ப்போருக்கு அது வெண்மையாக இருந்தது. அடுத்தது அல்லாஹ் பேசுறான், காலல் மலவு மின் கௌமி ஃபிரௌன இன்ன ஹாதா லசாஹிருன் அலீம் யுரீது ஐ யுஹ்ரிஜக்கும் மின் அருளிக்கும் ஃபமாதா தஅமுரூன். இவர் திறமையான சூனியக்காரர், உங்கள் நாட்டிலிருந்து உங்களை வெளியேற்ற நினைக்கிறார், எனவே என்ன ஆணையிடுகிறீர்கள் என ஃபிரௌன் சமுதாய தலைவர் அவர் கேட்டான். ஃபிரௌன் அடுத்து கேட்கிறான், இவர் வந்து பெரிய சூனியக்காரமாய் தெரியுது, அது மட்டும் இல்ல நம்ம வந்து நாட்டை விட்டு வெளியேற இவர் வந்து துடிச்சிட்டு இருக்கிறாரு, இவருக்கு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு அந்த சமுதாய தலைவர் என்ன செய்யறான், ஃபிரௌன் கேட்கிறான். உடனே அவங்க சொல்றாங்க, காலு அர்ஜி வ அஹாஹு வ அர்சில் ஃபில் மதாயினி ஹாசிரீன் யௌதூக பிகுல்லி சாஹிரின் அலீம். இவருக்கும் இவருடைய சகோதரருக்கும் தவணை அளிப்பீராக. அந்த சமுதாயத்துடைய தலைவர் சொல்றாங்க, இவருக்கும் இவருடைய சகோதரருக்கும் தவணை அளிங்க. நாட்டில் இருக்கக்கூடிய சூனியக்கார் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் திரட்டி என்ன செய்வோம், இவரை தோக்கடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவருக்கும் இவரது சகோதரருக்கும் தவணை அளிப்பீராக, ஆள் திரட்டுவோரை பல ஊர்களுக்கு அனுப்புவாயாக, அவர்கள் திறமையான சூனியக்காரர்கள் அனைவரையும் உன்னிடம் அழைத்து வருவார்கள் என அவர்கள் கூறினர். அப்போ நடக்க அடுத்த போட்டி நடக்குது. எல்லாரும் வந்துடுறாங்க, சூனியக்காரர்களும் வந்துடுறாங்க. பெரிய பெரிய கை தேர்ந்த சூனியக்காரர்களை அவர்கள் கூட்டு வந்துகிறார்கள். ஒஜா சஹரத்து ஃபிரௌன காலு இன்னலனா ல அஜ்ரன் இன் குன்னா நஹ்னுல் காலிபீன். சூனியக்காரர்கள் ஃபிரௌனிடம் வந்து, சூனியக்காரர் வந்துட்டாங்க, வந்து ஃபிரௌன்ட்ட கேட்கிறாங்க, மூசாவை தோக்கடிக்கணும், மூசா கொண்டு வந்த கொள்கை குழி தோண்டி புதைக்கணும், அவரை அழிக்கணும், இதான வேலை. சரி, நாங்க அப்படி செஞ்சோம்னா எங்களுக்கு நீ என்ன தருவேன், என்ன சன்மானம் தருவேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஃபிரௌன் சொல்றான், கால நஅம் வ இன்னக்கும் லமினல் முகர்ரபீன். அதாவது நீங்க அவங்களை தோக்கடிச்சிட்டீங்கன்னா என் பக்கத்துல உங்களுக்கு இடங்கிறான், எனக்கு ரொம்ப நெருக்கமானவனா ஆயிருவீங்க. இதான் ஃபிரௌன் வந்து அந்த சூனியக்காரர்களுக்கு சொன்ன அந்த டிமாண்ட். நீங்க அவரை தோக்கடிச்சிட்டீங்கன்னா என் பக்கத்துல நீங்க வந்து உட்கார்ந்துக்கலாம், எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. நெருக்கமான என்ன கொடுக்குறான், ஏராளமான சுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஃபிரௌன் பெரிய சர்வாதிகாரி, அவனுக்கு நெருக்கமானவர் ஆயிட்டாங்கன்னா எல்லா சுகமும் அவங்களுக்கு கிடைக்கும். இது சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்க இந்த சபையில அந்த போட்டி ஒண்ணு நடக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை என்ன செய்யலாம், நாளைக்கு தொடர்ச்சியா பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, ஃபிரௌனுடைய இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரச்சாரம் எப்படி அவர்கள் வந்து அவனிடத்துல வந்து சத்தியத்தை எடுத்து சொன்னாங்க, கடைசியில ஃபிரௌனுடைய நிலைமை என்ன ஆனது எல்லாம் நினைச்சான் வரலாற்று நுணுக்குகளாக திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுறான். இதிலிருந்து படிப்பினை பெறக்கூடிய மக்கள் நாம் இருப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களை வரக்கூடிய நாட்களில் தெரிந்து கொள்ளலாம். சுப்ஹானக்கல்லாஹ்.
அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.